அனைவருக்கும் வணக்கம். குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ தனுசு லக்ன ராசி அப்படின்னு பார்க்குறோம். நம்ம ராசியை தவிர்த்து லக்கணத்திற்கு மட்டுமே பலன் பார்க்கிறோம். அப்போ தனுசு லக்கணமாக இருந்தால் என்ன ஆகும்? தனுசு லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது ஆறாம் இடத்திற்கு பயணிக்கிறார். ஆறாம் இடத்திலிருந்து தனது பார்வையாக பத்தாம் இடம் லக்கணத்திற்கு, பன்னெண்டாம் இடம் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கடன் வாங்கியாவது தொழில் டெவலப் பண்ண வேண்டிய அல்லது தொழில் அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுப்பார் தனுசு லக்கண நேயருக்கு. இனி தொழில் ரீதியான வளர்ச்சிகள் உண்டு. தொழிலில் மேன்மை அடையும். வாங்கி போட்ட கடனை கட்டுறதுக்கு அளவுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். வாங்கி கொடுத்த கடனை திருப்பி செலுத்த அளவிற்கு வருமானம் கிடைக்கும். எதிரிகள் கொஞ்சம் வலுவாகுவாங்க. அதே சமயத்தில் அந்த எதிரிகளை அடக்கக்கூடிய திறன் உங்களுக்கு கிடைச்சிரும். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு லக்கணத்திற்கு குரு பகவானே லக்கணாதிபதியாக வருகிறார். அவர் ஆறாம் இடத்துக்கு செல்றதுனால உத்தியோகத்தை தேடி போவீங்க. உத்தியோகம் இந்த காலகட்டத்தில் கிடைச்சிரும். ஆனால் அந்த உத்தியோகத்தில் நீங்கள் நிலச்சி நிற்கிறதுல பெரிய சிரமமும் போராட்டமும் இருக்கும். அதே மாதிரி அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னோம். அப்போ பாதம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்வதில் தடை இருக்கும். போகிறதுல ஒரு தாமதம் பிரச்சனை இருக்கும். அதனால் நேரங்காலமாக கிளம்பி போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா போகிற இடத்துல ஒரு லேட்டாகும் அல்லது போகிற வழியில் லேட்டாகும். அந்த மிதுன தனுசு லக்கணத்தில் தான் அந்த சப்போர்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தரும். ஏன் வெளியிடம் அப்படின்னு சொல்கிறோம்னா பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளியாட்கள் மூலியமாக வெளியிடத்தல் மூலியமாக ஏதேனும் சப்போர்ட்டு கிடைக்கும். அது கொஞ்சம் கவனமாக இருந்து பண்ணுறது நல்லது. ஏன்னா அதனால் பிரச்சனையும் கூட தேடி வரும். ஒன்று. ரெண்டாவது தாயார் அப்படின்னு சொல்கிறோம். அம்மாவின் உடல்நிலை, அம்மாவிற்கு வருமானம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் அம்மா திடீரென்று உடல் உபாதை ஏற்படும். அவருக்கு மூச்சு சம்பந்தமான திணறல் சொந்த திணறல்கள் ஏற்படும். அவர்கள் உடனடியாக ஏதேனும் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு வரும். அவர்களுக்கு வருமானம்ங்கிறது ஒரு வகையில் கிடைக்கும். ஆனால் உடல் உபாதை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக்கிறது நல்லது. தந்தை ஏதேனும் இருக்கிறார் அப்படின்னால் அவருடைய சொத்து சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கும். தந்தைக்கு இருதயம் சம்பந்தமான ஒரு பாதிப்பு பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை உண்டு.
குழந்தை அப்படின்னா குழந்தைகள் மூலியமாக அவமானம் தேடுவார்கள். குழந்தைகள் மூலியமாக திடீர் ஒரு அவமானம் தேடி வரும், அல்லது குழந்தைகள் திடீரென்று ஒரு பாதிப்புக்கு உள்ளாவார்கள். எனவே குழந்தைகளை எங்கேயாவது செல்லும் பொழுதோ, குழந்தைகளை எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகும்போதோ பார்த்து கூட்டிகிட்டு போங்க. அவர்களுடைய நடவடிக்கையில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த பிரச்சனை வரும். எனவே இந்த காலகட்டத்தில் அமர்ந்து பேசிக்கொள்வது நல்லது. சகோதரர்கள் யாரேனும் இருந்தார்கள் என்றால் அவர்களுடைய வருமானம் அவர்கள் வெளியிடம் செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அருமையாக உண்டு. அதனால் அவர்கள் வெளிநாடு ஏதாவது செல்லணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக போகலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வருமானம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பொதுவாகவே இந்த தனுசு லக்னத்திற்கு ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி இந்த வருடம் அது சரியாகும். ஒரு சுமூகமான ஒரு வருடமாக உள்ளது. இவர்கள் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் குரு இருப்பதும் இவரே குருவா லக்கணாதிபதியாகவும் வருவதால் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருப்பது மிக மிக நல்லது. வியாழக்கிழமை தோறும் பிரம்மாவிற்கோ அல்லது நவகிரகத்தில் உள்ள குரு பகவானிற்கு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு சென்று மூன்று நெய் தீபம் இட்டு மஞ்ச உணவு என்று சொல்லக்கூடிய இந்த லெமன் சாதத்தை தானமாக கொடுத்து அவர்கள் அர்ச்சனை செய்து வருவது மேலும் இவர்களுக்கு நன்மையும் வளர்ச்சியும் வருமானமும் கிடைக்கும். தொழிலில் மேன்மையும் உண்டாகும். நல்லது. நன்றி. வணக்கம்.